வணக்கம். இப்போது சட்டசபையில் மானிய கோரிக்கை ஒவ்வொரு துறைகளுக்கும், ஒவ்வொரு அமைச்சர்கள் சம்பந்தப்பட்ட துறைக்கும் மானிய கோரிக்கை அப்படின்னுக்கிட்டு சட்டசபையில் நிறைவேற்றுறாங்க இல்லையா? அப்போது இந்த ம மந்திரிங்க என்ன பண்ணுவாங்க, மானிய கோரிக்கை நிறைவேற்றப்படும் போது சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பரிசெல்லாம் கொடுப்பாங்க, கிஃப்ட்டு, ஒரு பேக்கு, இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் கொடுப்பாங்க. அது நமக்கு தெரிஞ்ச செலவை கொடுக்கலாம், தெரியாமல் அது வழக்கமாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது வந்து அந்த மாதிரி தமிழக சட்டசபையில் இருக்குது. நம்ம பாரதிய ஜனதா கட்சி எம்எல்ஏக்கள் அதை வாங்க மறுக்கலாம், வாங்க மாட்டாங்க. ஆனால் அப்படி ஒரு பகிர்வு இருக்குது. மானிய கோரிக்கை அப்படின்னா என்ன என்ன அப்படின்ட்டு உடனே அந்த துறை சார்ந்த அமைச்சர் எல்லாருக்கும் கிஃப்ட்டு கொடுப்பாரு. இப்போ அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் சேகர் பாபு. அவர் சேகர் பாபு ஏற்கனவே ரவுடி பட்டியலில் இருந்தவர் அப்படின்னு மக்கள் தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் சொல்லிட்டு இருக்கிறாரு. அதுக்கு சேகர் பாபு மறுப்பு தெரிவிக்கலை. அப்படின்னா அவர் ரவுடி பட்டியலில் இருந்தவர் தான், இப்போ அமைச்சர் ஆகிட்டார். அவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, நம்ம கருணாநிதி சமாதியை கோயில் மாதிரி கோபுரம் மாதிரி வடிவமைச்சு இருக்கிறாரு மலர்களால். ஏன்னா மானிய கோரிக்கையினுடைய பரிசு இது, கிஃப்ட்டு கருணாநிதி சமாதிக்கு. அப்போ கருணாநிதி சமாதிக்கும் ஹிந்து கோயிலுக்கும் என்ன சம்பந்தம்? அவர் கோயிலுக்கு எதிரான ஆள் கருணாநிதி. அவர் கோயிலுக்கு எதிராக பேச, இந்து மதத்துக்கு எதிராக பேசுகிறவர். அவர் பேசினவர், செஞ்சவர், பல காரியங்களை செஞ்சிருக்கிறார். அவருக்கு சமாதியில் போய் இந்து மதத்தினுடைய அடையாளத்தை இந்த சேகர் பாபு எப்படி வைக்கலாம், வச்சது தப்பு, மன்னிப்பு கேட்கணும், அதை உடனே கலைக்கணும் அப்படின்னு சொல்லி மக்கள் தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் கேட்டிருக்கிறாரு. மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேட்டிருக்கிறாரு. மத்திய அமைச்சர் எல் முருகன் கேட்டிருக்கிறாரு. ஆனால் செய்யலை. அதே நேரத்தில் மதுரையில் ஒரு நீதிமன்றத்தில் ஒரு அம்மா வழக்கு போட்டிருக்காங்க. என்னன்னா, என்னுடைய சகோதரன் வெள்ளைக்காளிங்கிறவன் வந்து கைது பண்ணி புழல் சிறையில் வச்சிருக்கிறாங்க. காவல்துறையினர் விசாரிக்கிறதுக்குன்னே அழைச்சிட்டு போகிறதா சொல்கிறாங்க. அப்படி விசாரிக்கிறதுக்குன்னே அழைச்சிட்டு போகிறப்போ என்கவுண்டர் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அதனால் தயவு பண்ணி என்னுடைய சகோதரனை காப்பாற்றுங்க அப்படின்னுட்டு ஒரு வழக்கு. திருவேங்கடம்ங்கிறவரை என்கவுண்டர் பண்ணாங்க. அது வந்து நம்முடைய சென்னையில் நடந்த மிகப்பெரிய பயங்கரமான ஒரு படுகொலை. அந்த படுகொலையில் பலரை கைது பண்ணாங்க. பலர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை, ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் பலரை கைது பண்ணாங்க. அப்போ திருவேங்கடம்ங்கிறவர் வந்து அவரையும் கைது பண்ணாங்க. அவர் வந்து அப்ரூவலராக மாறிடுவார், அவர் வந்து உண்மையை சொல்லிடுவார், பல உண்மைகள் வெளிப்பட்டு விடும், திருவேங்கடத்துக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சமூக ஊடகத்தில் செய்தி வந்துக்கிட்டு இருந்து, அந்த திருவேங்கடம் போலீஸ் பாதுகாப்பில் தான் இருக்கிறாரு. போலீஸ் பாதுகாப்பில் இருக்கும்போது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்களாம். அப்போ அவர் வந்து இவங்களை போலீஸை சுடுறதுக்கு பார்த்தாராம். அவர் இவர் இவங்க வந்து சுட்டாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை நீதிபதி எப்படி கருதுறாருன்னா, அப்படி ஒரு ரவுடியை தப்பி ஓடுனா காலில் சுட வேண்டியது தானே நீதிபதி கேட்குறாரு. மதுரையில் ஒரு ஓடினா நீங்கள் காலில் சுட்டு பிடிக்க வேண்டியது தானே, ஏன் கொலை பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு அதனுடைய விவரங்களை கொடுங்க, ஏன் அப்படி கொலை பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறார். இப்போ உத்தரப்பிரதேசத்தில் என்கவுண்டர் நிறைய நடக்குது. அங்கே ரவுடிசம் அதிகம். காங்கிரஸும் அங்கே இருந்தக்கூடிய காங்கிரஸினுடைய கூட்டணி கட்சியாக அகிலேஷ் யாதவனுடைய கட்சியும் அங்கே நிறைய கொலை கொடூரங்கள் நடந்தது, மேற்கு வங்கத்தில் நடக்கிற மாதிரி உத் உத்தரப்பிரதேசத்தில். அதை ஒடுக்கிறதுக்காக யோகி ஆதித்யநாத்தினுடைய அரசாங்கம் தீவிர நடவடிக்கை. இப்போ அமைதி, இப்போ அமைதி, அங்கே மக்கள் ஆதரவு. ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி இல்லை இல்லையா? தமிழ்நாட்டில் அப்படி இல்லை. தமிழ்நாட்டில் யாரெல்லாம் உண்மையை வெளிக்கொண்டு வந்து விடுவார்களோ அப்படின்னு சந்தேகிக்கக்கூடிய நபர்களை காவல்துறை என்கவுண்டர் செய்கிறதா அப்படிங்கிறது கேள்வி. இங்கே இந்த வெள்ளைக்காளியை என்கவுண்டர் செய்வதற்கு திட்டம் போடுறாங்க அப்படின்னுட்டு அவருடைய சகோதரி வழக்கு தொடுத்திருக்காங்க. ஆக ஆனால் இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை என்ன பண்ணுதுன்னா, ஒருத்தன் பெண்களை விரட்டி போய் பிடிக்கிறான், அது ஒரு வீடியோ வந்திருக்கு. ஆனால் காவல்துறை என்ன பண்ணுது, அவன் காரில் திமுக கொடி வச்சிருக்கான். காவல்துறை வந்து அவன் திமுக காரன் இல்லைங்க அப்படின்னுட்டு சொல்லுது. அவன் இன்னொருத்தன் கல்லூரிக்குள்ளேயே ஒரு பெண்ணை மானபங்கம் பண்ணுறான், பண்ணி இன்னொருத்தருக்கு வேணும் நீ அப்படின்னுட்டு சொல்கிறான். அப்போ காவல்துறை என்ன சொல்லுது, அவன் அப்படியெல்லாம் சொல்லலைங்க அப்படின்னு என்ன இவர்கிட்ட இருந்து பார்த்தாரா அப்படி. அப்போ காவல்துறை குற்றவாளிகளுக்கு சாதகமாக இருக்கிறது, ஆனால் குற்றத்தை நிரூபிக்கக்கூடிய வாய்ப்புள்ள நபர்களை என்கவுண்டர் பண்ணிடுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இந்த சேகர்பாபுனுடைய அறநிலையத்துறையில் கணக்கு வழக்கு கொடுக்கறது கிடையாது, கணக்கு வழக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது கொள்ளையோ கொள்ளை அங்கே நடக்குது. அதே போல் டாஸ்மார்க்லேயும் கொள்ளையோ கொள்ளை நடக்குது, அங்கேயும் கணக்கு வழக்கு கொடுக்கறது இல்லை. இப்படி கொள்ளையடிக்கிறவங்க இந்த கோயிலையும் ஹிந்து சனாதன தர்மத்தையும் இந்து தர்மத்தையும் கேவலப்படுத்துகிற காரியத்தில் ஈடுபடுறாங்க. அதே நேரத்தில் குற்றவாளிகளுக்கு துணையாக இருக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. வணக்கம்.